புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பார்க்கும் தோட்டத்தில் உள்ள சகல விருட்சங்களின் கனியையும் புசிக்க வேண்டாம் என்று தேவன் சொன்னது உண்டோ என்றது ஸ்ரீ சர்வத்தை பார்த்து நாங்கள் தோட்டத்தில் உள்ள விருட்சங்களின் கனிகளை புசிக்கலாம் ஆனாலும் தோட்டத்தின் நடுவில் இருக்கிற விரட்சத்தின் கனியை குறித்து தேவன் நீங்கள் சாகாதபடிக்கு அதை புசிக்கவும் அதை தொடன்னார் என்றால் அப்பொழுது சர்வம் ஸ்திரீயை நோக்கி நீங்கள் சாகவே சாவதில்லை நீங்கள் இதை புசிக்கும் நாளிலே உங்கள் கண்கள் திறக்கப்படும் என்றும் நீங்கள் நன்மை தீமை அறிந்து தேவர்களை போல் இருப்பீர்கள் என்றும் தேவன் அறிவார் என்றது அப்பொழுது பார்வைக்கு இன்பமும் இருக்கிறது என்று கண்டு அதன் கனியை பறித்து புசித்து தன் புருஷனுக்கும் கொடுத்தாள் அவனும் புசித்தான் அப்பொழுது அவர்கள் இருவருடைய கண்களும் திறக்கப்பட்டது அவர்கள் தாங்கள் நிர்வாணிகள் என்று அறிந்து அத்திரைகளை தைத்து தங்களுக்கு அரை கட்சிகளை உண்டு பண்ணினார்கள் பகலில் குளிர்ச்சியான வேலையிலே தோட்டத்தில் உலாவுகிற தேவனாகிய கத்துடைய சத்தத்தை அவர்கள் கேட்டார்கள் அப்பொழுது ஆதாமும் அவன் மனைவியும் தேவனாகிய கத்துருடைய சத்தத்திற்கு விலகி தோட்டத்தின் ஒளிந்து கொண்டார்கள் கூப்பிட்டு நீ எங்கே என்றார் அதற்கு அவன் நான் சத்தத்தை தோட்டத்திலே கேட்டு நான் நிர்வாணியா இருக்கிறபடியால் பயந்து ஒளிந்து கொண்டேன் என்றான் அப்போது அவர் நீ நிர்வாணி என்று உனக்கு அறிவித்தவன் யார் புசிக்க வேண்டாம் என்று நான் உனக்கு கனியை புசித்தாயோ என்றார் ஆதியாகம் மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் என்னோடனே இருக்கும்படி தேவரீர் தந்த ஸ்ரீயானவள் அவ்விருச்சத்தின் கனி எனக்கு கொடுத்தால் நான் புசித்தேன் என்றான் அப்பொழுது தேவனாகிய கத்து ஸ்திரீயை நோக்கி நீ இப்படி செய்தது என்ன என்றார் ஸ்ரீயானவள் சர்பம் என்னை வஞ்சித்தது நான் புசித்தேன் என்றால் அப்பொழுது தேவனாகிய கத்து சர்பத்தை பார்த்து நீ இதை செய்தபடியால் சகல நாட்டு மிருகங்களிலும் சகல காட்டு மிருகங்களிலும் சபிக்கப்பட்டிருப்பாய் நீ உன் வயிற்றினால் நகர்ந்து உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் மண்ணை தின்பாய் உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன் அவர் உன் தலையை நசுக்குவார் நீ அவர் குதிங்காலை நசுக்குவார் என்றார் அவர் ஸ்திரீயை நோக்கி நீ இருக்கும்போது உன் வேதனையை மிகவும் பெருக பண்ணுவேன் வேதனையோடு பிள்ளை பெறுவாய் உன் ஆசை உன் புருஷனை பற்றிருக்கும் அவன் உன்னை ஆண்டு கொள்ளுவான் என்றார் ஆதியாகம் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் முதல் பின்பு அவர் ஆதாமை நோக்கி நீ உன் மனைவியின் வார்த்தைக்கு செவி கொடுத்து புசிக்க வேண்டாம் என்று நான் உனக்கு விளக்கின விருட்சத்தின் கனியை புசித்தபடியினாலே பூமி உன் நிமித்தம் சபிக்கப்பட்டிருக்கும் நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் வருத்தத்தோடே அதன் பலனை புசிப்பாய் அது உனக்கு முள்ளும் குறுக்கும் முளைப்பிக்கும் வெளியின் பயிர் வகைகளை புசிப்பாய் நீ பூமியிலிருந்து எடுக்கப்பட்டபடியால் நீ பூமிக்கு திரும்ப மட்டும் உன் முகத்தின் ஆகாரம் புசிப்பாய் நீ மண்ணா இருக்கிறாய் மண்ணுக்கு திரும்புவாய் என்றார் ஆதாம் தன் மனைவிக்கு ஏவாள் என்று பெயரிட்டாள் ஏனெனில் அவள் ஜீவனுள்ளோர்க்கெல்லாம் தாயானவள் தேவனாகிய கத்தர் ஆதாமுக்கும் அவன் மனைவிக்கும் தோல் உடைகளை உண்டாக்கி அவர்களுக்கு உடுத்தினார் பின்பு தேவனாகிய கத்தர் இதோ மனுஷன் நன்மை தீமை அறியத்தக்கவனாய் போல ஆனான் இப்பொழுதும் அவன் தன் கையை நீட்டி ஜீவ விருட்சத்தின் கனியையும் பறித்து என்றைக்கும் உயிரோடு இராதபடிக்கு செய்ய வேண்டும் என்று அவன் எடுக்கப்பட்ட மண்ணை பண்படுத்த தேவனாகிய கத்தர் அவனை ஏதேன் தோட்டத்திலிருந்து அனுப்பிவிட்டார் அவர் மனுஷனை துரத்திவிட்டு ஜீவ விருட்சத்திற்கு போவும் வழியை காவல் செய்ய ஏதேன் தோட்டத்திற்கு கிழக்கே கேருபீன்களையும் வீசிக்கொண்டிருக்கிற சுடரொளி பட்டயத்தையும் வைத்தார்